ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு harvest வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் நிறைய அறுவடை பண்ண போகிறோம். ஏற்கனவே அப்டேட்டில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் நிறைய பூக்கள் வச்சுருக்குது, அது பிஞ்சு போட்டு காய் வந்து அறுவடை பண்ணுறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து அந்த அறுவடையை பார்ப்போம். அப்புறம் நம்ம ஃபார்மில் நடவு பண்ணுறதுக்காக ஒரு ஒன்பது வெரைட்டி வந்து கத்திரிக்காய் நாற்று போட்டு விட்டுருந்தேன் இல்லைங்களா, அந்த ஒன்பது வெரைட்டியுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது பேக்கில் நம்ம மாடி தோட்டத்துலேயும் நட்டிருக்கேங்க. நட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் துவண்ட மாதிரி இருந்தது. ஏன்னா வெயில் வந்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் துவண்ட மாதிரி இருந்தது. இப்போ வந்து நல்லா இருக்குது, கொஞ்சம் எல்லாம் வேர் பிடிச்சிருச்சு. அதெல்லாம் வளர்ந்து அறுவடைக்கு வர்றதுக்கு எப்படி ரெண்டு மாதம் ஆகுங்க. நமக்கு எப்படியும் ஜூன் கடைசியில் தான் அறுவடை வந்து வரும். அதெல்லாம் அறுவடை பண்ணுறப்ப அப்போ பார்த்துக்குவோம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பழம் வெள்ளரி. இங்கே வந்து சாம்பார் வெள்ளரி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து சாலட் கூட போடுவாங்க, நல்லா இருக்குங்க. நான் கூட இதை வந்து சாலட் போட்டேன், ரொம்ப நல்லாவே இருந்தது. பிரியாணிக்கு வந்து ஆனியன் பச்சடி போடுவோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி போட்டுட்டேன். சூப்பராக இருந்தது, பசங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லாவே இருந்தது. எங்கள் ஊர் சைடெல்லாம் இதை வந்து பழம் வெள்ளரி அப்படின்ட்டு சொல்லுவோம். இது பழத்துக்கு விட்டுருவாங்க, ஒன்று ரெண்டு அப்படியே நல்லா இருக்கும் பழம் சாப்பிட்றதுக்கு. இங்கே வந்து கிருணி பழம், இந்த முள்ளாம்பழம்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து கிராமத்தில் அதெல்லாம் கிடையாது, வெள்ளரி பழம் மட்டும்தான். அதில் வந்து சக்கரை தூவி அப்படியே சாப்பிடுவோம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பழம் வெள்ளரி வந்து விதை போடுறப்ப இந்த ஒரு பேக்கில் தாங்க போட்டேன். நிறைய பிஞ்சு வெள்ளரி போட்டு விட்டுருந்தேன். இது வந்து நிறைய போடலை. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அடுத்து வந்து பிஞ்சு வெள்ளரி ரெண்டு இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இந்த கொடியில் கிட்டத்தட்ட பத்து காய் அறுவடை பண்ணிட்டாங்க. அறுவடை பண்ணுறப்பெல்லாம் எண்ணிக்கிட்டே தான் அறுவடை பண்ணுறது. போன வீடியோவில் கூட ஒரு நாலு காய் இந்த கொடியில் தான் அறுவடை பண்ணினேன். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு காய் அறுவடை பண்ணியிருக்கேன். நாலு ரெண்டு ஆறு ஆச்சுங்களா. அப்புறம் ஒரு நாலு காய் பறிச்சப்போ உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கலை, அது அப்புறம் இடையில வந்து நான் பறிச்சுட்டேன் நாலு காய். அடுத்து வந்து கத்தரிக்காய். இந்த கத்திரிக்காயை பார்க்கறதுக்கு மணப்பாறை கத்திரி மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் நான் போட்டது வேறு. ஆனால் இந்த காய் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் இது டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு கலரும் நல்லா இருக்குதுங்க. இதில் நிறையவே இருக்குது, பறிச்சுட்டு போயிடுவோம். அப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா உங்கள் காய் மட்டும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நல்லா கலராக இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, என்ன தான் உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சிலர் டவுட்டு கூட படுறீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தோட்டத்தில் ரொம்ப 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 நான் முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து மண்கலவைக்கு தாங்க. நான் நிறைய வீடியோவில் வந்து இது சொல்லியிருப்பேன். மண்கலவைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, மண்ணுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி. ரெஸ்ட்டு கொடுத்தாலே அந்த மண் வந்து அதை வந்து அதுவே ரெடி பண்ணிக்கும். நம்ம ரெஸ்ட்டு கொடுக்காம திரும்ப திரும்ப அந்த மண்ணில் ஏதாவது பயிர் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வந்து நமக்கு ஈல்டு கிடைக்காது, காயும் காய்க்காது, காய் பெருசாகவும் வராது, கலராகவும் இருக்காது. மண்ணுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன். மண்ணெல்லாம் மேலே வந்து கைப்பிடி சுவர் மேலே வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேகு கிட்ட வச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கும். கீழே ஏதாவது அறுவடை முடிஞ்சுதுன்னா அந்த மண்ணை கீழே இறக்கி போட்டு கொஞ்சம் உரமெல்லாம் கலந்து விட்டுட்டு செடிகள் வைப்பேன். சில பேக் வந்து ரெடி பண்ணியே கூட மேலே வச்சுருப்பேன். அந்த மாதிரி ரெஸ்ட்டு கொடுத்து நீங்கள் வச்சிங்கனாலே ஈல்டு வந்து நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இருக்கணும். வாரத்தில் ஏதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுங்க. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் கொடுங்க, ஒரு வாரம் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுங்க. கடலை புண்ணாக்கு கரைசலை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் ஊற போட்டுருங்க. நல்லா புளிக்கணும், ஒரு புளிப்பு வாசனை வந்து வரணும். ஒரு நாள் ஊற வச்சுட்டு உடனே ஊற்றக்கூடாது, அதில் எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. ஒரு நாலஞ்சு நாள் ஊற விட்டுட்டு நல்லா புளிச்சதுக்கப்புறம் அது தண்ணி கலந்து கொடுங்க. நல்லா சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அது இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேஸ்டேஜ் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அரிசி கழுவுறது, பருப்பு கழுவுறது, அப்புறம் இந்த உளுந்தம்பருப்பு கழுவுறது, சாதம் வடிக்கிற கஞ்சி, மீதம் இருக்கிற சாதம், இதெல்லாம் ஒரு குடத்துல ஊற்றி ஸ்டோர் பண்ணுங்கள். நான் மாடியில் வந்து ஒரு பேரல் வச்சுருக்கேன், அதை கூட அடுத்த வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேங்க. அதெல்லாம் கொண்டாந்து அந்த பேரலில் ஊற்றிடுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் புளிக்கும். புளிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து எடுத்து டைரெக்டாக செடியோட வேர் பகுதிக்கு வந்து ஊற்றுவோம். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க. நான் உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுறோங்க மாடி தோட்டத்துலேயும் சரி. இப்போ ஃபார்ம் வேறு ஆரம்பிச்சிட்டோம், ரொம்பவே ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் டைமே பத்த மாட்டேங்குன்னு தான் சொல்லுவோம். கொஞ்சம் மைண்டு ப்ரெஷராக ஆகிற மாதிரி கூட இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். கரெக்டாக அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சு பண்ணணும். நம்ம உரம் கொடுத்தா மட்டும்தான் காய்க்கும் அப்படிங்கிற தாட்லேருந்து மாறி நம்ம எப்படி பண்ணுனா காய் வரும் அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம மாடி தோட்டத்தில் நல்ல ஈல்டு வந்து எடுக்கலாம். ஆரம்பத்தில் நாங்களும் நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திச்சோங்க. பிரச்சனையை கண்டு நம்ம தவுண்டு போய் விட்டுறக்கூடாது தோட்டத்தை. நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு நாலு பாட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் பூச்சி தாக்குதல் எக்கச்சக்கம் வருங்க, கண்டிப்பாக நிறைய வரும். நான் வந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டேன் தோட்டத்தை. அதிகப்படுத்துகிற போது நிறைய செடிகள் வந்து கலந்து கலந்து வைக்கும் போது எனக்கு பூச்சிகள் வந்து தானாகவே கட்டுப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா நன்மை செய்கிற பூச்சியும் வர ஆரம்பிச்சிருச்சு தோட்டத்துக்கு, தீமை செய்கிற பூச்சியும் இருந்தது. தீமை செய்கிற பூச்சியை வந்து நன்மை செய்கிற பூச்சிகள் வந்து சாப்பிட்டுடும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, செடியை வந்து கலந்து கலந்து வைங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்களா, அந்த மாதிரி செடியை கலந்து கலந்து வச்சாலே உங்களுக்கு பூச்சிகள் வந்து முக்கால்வாசி கட்டுப்படுங்க. தோட்டம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாட்டு வச்சுருப்போம். அந்த பத்து பாட்டு வச்சுருக்கும் போது அதில் ஏதாவது ஒரு செடி காஞ்சி போயிட்டா கூட நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உண்மையே சொல்லணும்னா நானும் கஷ்டப்பட்டிருக்கேங்க, கஷ்டப்படாமலாம் இல்லை.
அப்புறம் வந்து தோட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும் போது இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு நூற்றம்பது பாட்டுக்கு மேலே இருக்குது. ஏதாவது ஒரு செடி போனால் கூட பார்த்திங்கன்னா அதை பிடுங்கி போட்டுட்டு அடுத்து வேறு வைக்கிறது, பரவாயில்ல போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறது. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்தவரங்காய் செடி வந்து அப்படியே துவண்டு போயிடுச்சு, வேர்ப்புழு தாக்கிடுச்சு போல இருக்குது. என்ன பண்ணுறது, பிடுங்கி போட்டுட்டு அந்த மண்ணை எடுத்துட்டு மேலே பேக்கில் மண் ரெடியாக இருக்கு இல்லைங்களா, அதை இறக்கி போட்டு விதை போட்டேன். அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து போய்கிட்டு இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு கரைசல் எல்லாம் ஊற்றுவோம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இல்லை மாதத்தில் ஒரு தடவையாவது வேப்ப புண்ணாக்கு கரைசல் வந்து ஊற வச்சு ஊற்றுவோம். இப்போ டைம் வேறு இல்லாததுனால அதெல்லாம் பண்ணுறதில்ல. கொஞ்சம் வேர்ப்புழு அதிகமாகவே தாக்குது நம்ம தோட்டத்தில். அப்படியே பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா டிப்ஸும் கொடுத்துட்டேன், அறுவடையும் பண்ணி முடிச்சாச்சு. நிறைய அறுவடை பண்ணிட்டேங்க. என்ன அறுவடை பண்ணேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நிறைய பேர் டிப்ஸு கேட்குறீங்க புதுசாக தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப, அதனால தான் டிப்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே கொடுத்தேங்க. நான் எப்படி வந்து பண்ணுறனோ அதை வந்து டிப்ஸாக வந்து உங்களுக்கு கொடுத்தேன். ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா துவண்டு போகாதீங்க, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்படியே மயில்கீரை மயில்கீரை வந்து போன வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இருந்தது, பாதி அறுவடை பண்ணிட்டேன் பாருங்க. ஏன்னா நிறைய இருந்தது, பாதி அறுவடை பண்ணி வடை செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து இதை வந்து கூட்டு சாம்பார் ஏதாவது வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸு சொன்னேன். மண்ணில் வந்து என்ன உரம் கலக்கிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் தாங்க நாங்கள் பயன்படுத்துறது. அதிகமாக பயன்படுத்துறது மண்புழு உரம் தான். மேல் உரத்துக்கு வந்து நாங்கள் மாட்டு எரு வந்து பயன்படுத்திக்குவோம். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கீரையாவது நம்ம வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல் வாட்டரில் வந்து முக்கி எடுக்கிறத நம்மளே நிறைய வீடியோஸில் வந்து பார்க்குறோம். அவ்வளவும் கெடுதல் தானேங்களே உடம்புக்கு. ஓ டெரஸ் இல்லாதவங்க ஃபீல் பண்ணுவீங்க. டெரஸ் இல்லைன்னு ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி பால்கனி இருக்கும், இல்லைன்னா காம்பவுண்டு வால் இருக்கும், இல்லை வெர்டிக்கலாக அந்த செவுத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கிங் பாட்லாம் அப்படியே அடித்து தொங்க விட்றாங்க பார்த்தீங்களா செவுத்துலேயே, அந்த மாதிரி இருக்கும் வச்சு கூட பண்ணலாங்க. எப்படியாவது ஒரு வழியில் நம்ம கீரை கூட வளர்த்து சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அறுவடை என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து டிப்ஸு கொடுத்துட்டேன். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம் வாங்க. அறுவடைலாம் பண்ணி முடிச்சாச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா செரி tomato நாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார் வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி ரெண்டு அறுவடை பண்ணியிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா மயில் கீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள். அப்படியே கொத்தவரங்காய், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெண்டைக்காய் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து இந்த காய்கறிகள் தான் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாயிருச்சுங்க. செடிகளெல்லாம் அப்படியே கொஞ்சம் கருகிக்கிட்டே இருக்குது. அடுத்த அறுவடை எப்போ வரும்ன்ட்டு எனக்கு தெரியலங்க. கொஞ்சம் டவுட்டு தான், கொஞ்சம் குறைஞ்சிடும் இன்னுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அறுவடை அப்புறமா பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.